வல்லவனாகிய அல்லாஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். சலவாத்தும் சலாமும் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வழிகாட்டி உத்தம திருநபி எங்கள் உயிரிலும் மேலான கண்ணியமிக்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தவர்கள், சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபா தாபிஈன்கள், மோமினான ஆண் பெண்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அன்பின் இஸ்லாமிய சகோதர பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலாவை வாழ்வில் அனைத்து கட்டங்களிலும் அஞ்சி பயந்து தக்வா செய்து வாழுமாறும், அவனால் எங்களுக்கு தரப்பட்ட கட்டளைகளை வாழ்வில் முடியுமானவரை எடுத்து நடக்குமாறும், அவனால் எங்களுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட அத்தனை விடயங்களை விட்டும் முற்றாக தவிர்த்து கொள்ளுமாறும் என்னையும் அப்பால் உங்களையும் இந்த நல்ல நேரத்தில் நல்லுபதேசம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களையும் அவனுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்த முத்தகீங்கள், சாலிஹீங்கள், நல்லடியார்கள் கூட்டத்தில் சேர்த்து வைப்பானாக. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய மாதங்களில் மூன்றாவது மாதமாகிய ரபிஉனில் அவ்வல், வசந்தத்தின் ஆரம்பம், இந்த உலகத்துக்கு ஒளி கிடைத்த, நமக்கெல்லாம் சுவர்க்கம் கிடைப்பதற்கு காரணமாக இருக்கின்ற, நம்முடைய விடிவுக்காக துஆ பிரார்த்தனையை மறுமையில் மறைத்து வைத்திருக்கின்ற அரும நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்து மறைந்த இந்த வசந்தம் கொளிக்கின்ற நன்மாதத்திலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்துடைய ஆரம்ப ஹுத்பா இன்றாகும். இன்று அந்த அரும நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அருமையாக பேசினால் இதமாக இருக்கும் அல்லவா? எங்களுடைய உயிரிலும் மேலாக நேசிக்கத்தக்கவர்கள் அவர்கள்தான் சொன்னார்கள், உங்களுடைய ஈமான் சம்பூர்ணமாவதானால் என்னை நீங்கள் உங்களுடைய உயிரை விட நேசிக்க வேண்டும். மனைவி, மக்கள், பிள்ளைகள், மனித கோடிகளை தவிர அவர்கள் மீது வைக்கின்ற அன்பை விட, சரி உன் மீது நீ வைக்கின்ற அன்பை விட கூடுதலாக என்னை நீ நேசிக்காதவரை உண்மை விசுவாசியாக ஆக முடியாது என்று சிலாகித்த நபியை இந்த இடத்திலே நாம் கொஞ்சம் வரலாற்றை அதன் பின்னணியை பேசுவது மிக பொருத்தமாக இருக்கும் என்று நாம் நினைக்கின்றோம். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்துக்கு வந்து 23 வருட கால எல்லைக்குள் தனது ரிசாலத் என்ற தூதுத்துவத்தை பகிரங்கமாக அறிவித்து கடைசியில் ஹஜ்ஜத்துல் வதா என்கின்ற இறுதி உபதேசத்தை அழகாக செம்மையாக செய்து இந்த உலக நாகரிகம், இந்த உலகத்திலே மனித உரிமைகள் எல்லாமே பேசப்படுகின்ற அளவுக்கு பிரகடனப்படுத்தியே தனது இறுதி முடிவை ஆக்கிக்கொண்ட அல்லாஹுவை சாட்சியாக வைத்து உங்களுக்கு நான் வெற்றி வைத்து விட்டேன் அல்லாஹுடைய பணியை என்று நபி அவர்கள் சாட்சியம் கூறிவிட்டு எங்களை விட்டும் பிரிந்து விட்டார்கள். கண்ணியமானவர்களே, நாங்கள் பேறு கொடுக்கப்பட்ட உத்தமர்கள். எத்தனையோ சமுதாயத்தை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான். அந்த சமுதாயத்தினர்களுக்கு என்ன நடந்தது என்பதையும் தெளிவாக சொல்லுகின்றான். அந்த சமுதாயத்தை பற்றி விரிவாக குர்ஆன் சொல்லுகின்ற போது ஒவ்வொரு விடயமாக சொன்னாலும் எங்களுக்கு அல்லாஹு தாலா இந்த நபியினால் கிடைக்க பெற்ற பேறு ஹைர உம்மத், சிறந்த உம்மத்தினர்கள். நபியுடைய உம்மத்தினர்களாகிய நாம் அந்த நபி அல்லாஹுனால் வெளிப்படுத்தப்பட்ட ஒரு நூர் ஒளி, சிராஜன் முனீரா, ஒளி விளக்காக இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுக்கு அல்லாஹு தாலா பல பிரயோசங்களையும் பொக்கிஷங்களையும் கொடுத்திருக்கிறான். அப்படிப்பட்ட நபி, அந்த நபியுடைய உம்மத்தினர்களாக நாம் இந்த உலகத்திலே வாழ்வது கொடுத்து வைத்தவர்கள். எத்தனையோ சமுதாயத்தினர்கள், எத்தனையோ நபிமார்கள் அந்த நபியுடைய உம்மத்தாக நான் இருக்கக்கூடாதா என்று அங்கலாய்த்தது உண்டு. அதிலே ஒரு நபியுடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறுதி காலப்பகுதியிலே உலகத்திற்கு வந்து நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷரீஆ முஹம்மதியா இதைத்தான் பரப்புவார்கள். அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கின்றது. அந்த பிரார்த்தனைகளில் ஒன்று, நீங்கள் சிறந்த உம்மத்தினர்கள் என்று நபி அவர்கள் அல்லாஹ் சொன்னாலும் அதன் பிற்பகுதியை நாம் பார்க்கின்ற போது தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நீங்கள் நல்லதை கொண்டு ஏவுகின்றீர்கள், தீயதை தடுக்கின்றீர்கள். அதனால தான் நீங்கள் சிறந்த உம்மத். இந்த பணி யாருடைய பணி தெரியுமா? நபிமார்களுடைய பணி. அந்த பணியை தமது தலைமேல் சுமந்து இந்த உலகத்திலே மறுமை நாள் வரை நபியாரும் வர முடியாது. லா நபிய பஅதி, எனக்கு பின்னால் எந்த நபியுமே இல்லை என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அந்த கடமைப்பாடுடைய உம்மத்தினர்கள் தான் நாம். அதனால தான் நாம் சிறந்த உம்மத்து.
நபிமானி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டத்திலே சொன்னார்கள், உம்மத்தி உம்மத்துன் மர்ஹூமா, என்னுடைய உம்மத் அருள் பாலிக்கப்பட்ட உம்மத். இந்த உம்மத்துக்கு வானத்திலிருந்து பூமியிலிருந்து பெரும் பெரும் அநீதிகள், அட்டாசங்கள், அல்லாஹ்வுடைய வேதனைகள், தண்டனைகள் வரமாட்டாது என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அருள் பாலிக்கப்பட்ட உம்மத், நபி அவர்களுடைய வார்த்தை பிரயோகம், அல்லாஹ்வுடைய வார்த்தை சிறந்த உம்மத். இவைகளெல்லாம் எங்கள் நபியினால் நாங்கள் பெருமை அடைகின்றோம். நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாங்கள் உயரிய அன்பு வைக்க வேண்டும். அவர்களை உள்ளத்தில் நினைவு கூற வேண்டும். அவர்களுடைய புகழ் நாமத்தை அல்லாஹ் வரஃபஅனா லக திக்ரக், நபியே நாயகமே உங்களுடைய நினைவை நாங்கள் உயர்த்தி கொண்டே இருப்போம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். சூரா இன்ஷிராஹிலே எட்டு திக்குகளிலும் வாங்கொலி கேட்கிறது. அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ், இந்த நாமம் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. ஹுத்பா ஓதுகின்ற போது நபியுடைய பெயர் சொல்வது கடமையாகின்றது. தொழுகையில் அத்தஹியாத்தில் நபியுடைய பெயரை மொழிவது, அதுவும் நேரடியாக அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபி. ஒருவர் தும்மினால் பக்கத்திலே இர்ஹமுக்கல்லாஹ் என்று நாம் சொல்லிவிட முடியாது. அதை முகாத்தப் முன்னிலையாக பேச முடியாது. இர்ஹமுல்லாஹ் என்று சொல்லலாம், அவருக்கு அல்லாஹ் அருள் புரியட்டும் என்று படர்க்கையாக சொல்லலாம். ஆனால் முன்னிலைப்படுத்த முடியாது யாரையும். ஆனால் ஐயுஹன் நபியு, நபியே உங்கள் மீது ஸலவாத்தி சலாம் உண்டாகட்டும் என்று நாம் அத்தஹியாத்திலே கூறுகிறோம். இப்படி துஆ கேட்கிறோம். நபி அவருடைய பேர் நாமத்தை ஸலவாத்தை சொல்லவில்லையானால் துஆ அங்கீகரிக்கப்பட மாட்டார், துஆவிலே குறை இருக்கிறது. அப்படிப்பட்ட நபியின் உயர்வை பேர் நாமத்தை அல்லாஹ் உசத்தி வைத்திருக்கிறார். இதை தாழ்த்தியது முஸ்லீம்களுடைய உள்ளத்திலிருந்து அவர்கள் மீதுள்ள அன்பை கலட்டி எடுத்தது, பிடுங்கியது. அவர்கள் மீது உயரிய நேசம் கொள்ளக்கூடாது, அது ஒரு சாதாரண ஒரு மனிதர் தான் என்று அடையாளப்படுத்தியது. உங்களுக்கு தெரியும், இந்த இஸ்லாத்துடைய விரோதிகள் இந்த நிமிடம் வரை முஸ்லீம்களுக்கு என்ன கங்கணம் கட்டலாம், என்ன தீங்கு செய்யலாம் என்று அந்த அஹ்லுல் கிதாப் என்ற யூத கோஷ்டியினர்கள் அவர்கள்தான் அவர்களுக்கு நபி அவர்கள் மீது பொறாமை.
நபி ஒன்று வரக்கூடாது. அதே போன்றுதான் மற்ற நசாராக்களும் அவர்களுக்கும் அவர்களுடைய ஈசாதான் நபி, முஹம்மது என்கிறவர் வரக்கூடாது, அப்படி ஒன்று இல்லை என்று பிரகடனப்படுத்துபவர்கள் அவர்கள் நபி மீது கோபமாகத்தான் இருப்பார்கள். எங்களுடைய உள்ளத்திலிருந்து அவர்களின் அன்பை, அவர்களை பற்றி பேசுவதை, அவர்களை புகழ்ந்துரைப்பதை, அவர்கள் மீது ஒரு பாடல் எழுதுவதை, அவர்கள் மீது ஒரு கட்டுரை எழுதுவதை, அவர்கள் மீது ஒரு கவிதை எழுதுவதை, அவர் மீது ஒரு கூட்டத்தை நடாத்தி அவர்களை பிரகடனப்படுத்துவது கூடாது என்று இந்த விதையை விதைத்தவர்கள் இந்த யூத கிறிஸ்தவர்கள் தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தினர்களுக்கு மாத்திரம் வந்த நபி அல்ல. நாங்கள் உம்மத்துல் இஜாபா, ஏற்றுக்கொண்ட உம்மத், உம்மத்து தாவா. இந்த உலகத்திலே வாழுகின்ற ஏனைய கோடி மக்களுக்கும் நபி அவர்கள்தான். அவர்களுக்கு தாவா பிரச்சாரம் இருக்கிறது. நபியை பற்றி சொல்ல வேண்டிய கடமைப்பாடு எமக்கு இருக்கிறது. நாம் மாத்திரம் நபியை பின்பற்றி நடந்தால் வெற்றி அடைந்தால் போதாது. ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களுக்கு நாம் நபியை அறிமுகம் செய்ய வேண்டும். அவர்களுடைய குணாதிசயங்களை அழகாக எடுத்துரைக்க வேண்டும். அவர்கள் ஏனைய சமுதாயத்தினர்கள் மீது, மனித கோடிகள் மீது எவ்வளவு அன்பும் கருணையும் மாக இருந்திருக்கிறார்கள். ஒமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன். நாயகமே, உங்களை நாம் இந்த உலகத்துக்கு ரஹ்மத்தாக அருளாக அன்றி அனுப்பவில்லை. பிராணியாக இருக்கலாம், மரஞ்செடி கொடிகளாக இருக்கலாம், வாகனங்களாக இருக்கலாம், வீடுகளாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அவைகள் அனைத்துக்கும் அருளாக இறங்கியவர்கள் தான் எங்கள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம் உயிரிலும் மேலாக நேசித்தால் தான் அவர்களுடைய சுன்னா என்கின்ற வழிமுறையை அணுவணுவாக பின்பற்றலாம் என்று பார்க்கிறோம். நவநாகரிகம் என்ற பெயரிலே எம்முடைய இளைஞர் சமுதாயமும் எங்களுடைய ஏனையோர்களும் என்று அள்ளி தவிக்கின்றார்கள். அந்நிய கலாச்சாரங்களை பின்பற்றுவதில் முன்னணி வகிக்கிறார்கள். நபியவர்களுடைய வரலாறு சுன்னா என்று சொன்னாலே புறக்கணிக்கிறார்கள். வமன் அஅரல அன் திக்ரி, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், அவனை ஞாபகப்படுத்தாமல் புறக்கணித்தால் அவனுக்கு நெருக்கடியான வாழ்க்கை இருக்கிறது என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அன்னிக்காஹு மின் சுன்னதி ஃபமன் ரகிப அன் சுன்னதி, எவர் என்னுடைய நடைமுறையை வழிமுறையை புறக்கணித்து நடக்கிறாரோ அவர் எங்களை சார்ந்தவர் அல்ல.
நாங்கள் நபியை சார்ந்தவர்கள் அல்லவா? எவ்வளவு கடமை பாட்டுடையவர்களாக இருக்கிறோம். எனவே கண்ணியமானவர்களே, கனவான்களே, அந்த நபியை பின்பற்றுவதிலே 100க்கு 100% முன்னணியில் நிற்க வேண்டியவர்கள் நாங்கள் தான். நபியை பற்றி ஏனைய அந்நிய மதத்தவர்கள் விளங்கிய அளவுக்கு நாம் இன்னும் விளங்கவில்லை. நபியை பற்றி பிரகடனப்படுத்துவதற்கு ஏதோ ஒரு வகையில் தடையும் சூழ்ச்சியும் எமக்கு பின்னாலே இருந்து கொண்டிருக்கிறது. அந்த சூழ்ச்சி தடைகளை நாம் உடைத்தெறிந்து நபி என்றால் யார், எப்படிப்பட்டவர்கள், அவர்களை நாம் எந்த அளவு நேசிக்க வேண்டும், அவர்கள் கொண்டு வந்த நல்ல விடயங்கள் என்ன, வமா ஆதாக்கும் ரசூலு ஃபகுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபந்தஹு. குர்ஆன் சொல்லுகிறது, உங்களுடைய தூதர் எதனை கொண்டு வந்தாரோ அதனை நீங்கள் எடுங்கள். அல்லாஹ்வுடைய ஆர்டர். நபியை பின்பற்றுவது அல்லாஹ்வுடைய ஆர்டர். இந்த உலகத்திலே பூமியிலே நிலைநாட்டித்தான் ஆக வேண்டும். அந்நிய கலாச்சாரத்தை நிலைநாட்ட வந்தவர்கள் நாங்கள் அல்ல. எங்களுக்கென்ற தனித்துவம், நாகரிகம், பண்பாடு ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது, சீர்படுத்தப்பட்டிருக்கிறது. தனித்துவமான சமுதாய கட்டமைப்புடையவர்கள் தான் நாங்கள். எந்த விடயத்திலும் யாரையும் பின்பற்ற வேண்டும் என்கின்ற விடயமே தேவையில்லை. உங்களுக்கு நான் திட்ட தெளிவான மார்க்கத்தில் உங்களை விட்டு செல்கின்றேன். அதனுடைய இரவும் பகல் போன்றதுதான். அவ்வளவு தெளிவான மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். நான் உங்களுக்கு இரண்டு விடயங்களை விட்டு செல்கின்றேன். ஒன்று குர்ஆன், அடுத்தது என்னுடைய சுன்னா வழிமுறை. இவ்விரண்டையும் நீங்கள் விட்டுவிட்டீர்களேயானால் வழிகேடு என்கின்ற நாசத்தின் பக்கம் நீங்கள் செல்வீர்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாம் வழிகேட்டில் போக வேண்டுமா? என்ன அழகான முன்மாதிரிகள் எமக்கு இருக்கிறது நபி அவர்களிலே. அதனைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா. உங்களுடைய தூதரிலே அழகிய முன்மாதிரி. ஹசனா என்றால் அழகு. அல்லாஹ் பிரஸ்தாபிக்கின்றான். யாருக்கு தெரியுமா அவர்களுடைய வாழ்வு நல்ல ஒரு உதாரணமாக, முன்மாதிரியாக, ரோல் மாடலாக இருக்கும் யாருக்கு தெரியுமா? லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர வ ذكرல்லாஹ கதீரா. அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நல் ஆதரவு வைத்து இந்த பூமியிலே வாழ்கின்றாரே, அல்லாஹ்வை அதிகம் ஞாபகப்படுத்துகிறாரே, திக்ர் செய்கிறாரே, அவர்களுக்குத்தான் நபி அவர்களிலே அழகிய முன்மாதிரி தென்படும். இந்த மேற்கத்திய கீழ தேசிய அவர்களுடைய நவநாகரிகங்கள் எங்களுக்கு தேவையில்லை, பிடிப்பும் இல்லை, நாம் எடுக்க மாட்டோம்.
அந்த உணர்வும் அந்த சிந்தனையும் இந்த இளைஞர்களுக்கு வராதவரை இந்த சமுதாயத்தை ஒரு வெற்றியின் பாதையில் நாம் கொண்டு செல்ல முடியாது. எத்தனை எத்தனை அசிங்கங்கள். அன்று ஒரு ஆலிம் சொல்லுகிறார், தலைக்கு மேல் போய்விட்டது ஹசரத், இனி என்ன செய்ய? அப்படித்தான் சன்மார்க்கத்துக்கு மதிப்பளிப்பது குறைவாக இருக்கிறது, மரியாதை செய்வது, உபன்யாசங்களை கேட்டு நடப்பது குறைவாக இருக்கிறது. கனவான்களே, பெரியோர்களே, இறுதியாக நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் எப்படி நேசம் வைக்க வேண்டும் என்று விளங்கிய நாம் இந்த உம்மத்தினர் மீது அவர்கள் எவ்வளவு அளவு கடந்த அன்புள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் உம்மத்தி உம்மத்தி, என்னுடைய உம்மத்தே என்னுடைய உம்மத்தே என்று பிரார்த்தனை செய்கின்ற ஒரே ஒரு நபியாக இருப்பார்களே ஆனால் சையதுனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். புகாரியிலே வருகிறது, ஒவ்வொரு நபிமார்களுக்கு பின்னாலும் ஒவ்வொரு கூட்டத்தினர்கள் எங்களுக்கு சிபாரிசு செய்யுங்கள், சிபாரிசு ஒவ்வொருத்தராக அனுப்பி கடைசியிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே செல்லுங்கள். ஷஃபீஉல் முத்னிபீன், பாவம் செய்தவர்களுக்கும் பரிந்து பேசுகின்ற ஒரு நபியாகத்தான் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மகாமன் மஹமூதா, பாங்கு துவாவை ஓதுவதிலே நாம் சிரத்தை இல்லை, ஆசை இல்லை. எவர் என்னுடைய பாங்கு கேட்டவுடன் அந்த துவாவை ஓதுகிறாரோ, ஹல்லத் லஹு ஷஃபாஅதி, என்னுடைய ஷஃபாஅத் அவருக்கு ஹலாலாகி விடுகிறது, ஆகுமாகி விடுகிறது. வபஅசுஹு மகாமன் மஹ்மூதா, புகழப்பட்ட இடத்திலே நாயனே நீ எழுப்பிவிடு. இந்த உம்மத்துடைய விடிவுக்காக நபி அவர்கள் கியாமத்து நாளையிலே அந்த புகழப்பட்ட இடத்திலே சுஜூதிலே இருப்பார்கள். இந்த உம்மத்துடைய விடிவுக்காக சல் தோத்த நபியை நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ்வுடைய ஓடம் கட்டளை. எனவே அன்பானவர்களே, நபி அவர்கள் சொன்னார்கள், முஸ்லிமிலே பதிவான ஹதீஸ், எல்லா நபிமார்களுக்கும் அல்லாஹ் ஒரு பிரத்யேகமான துஆவை கொடுத்தான். கேட்டா உடனடியாக கிடைக்கும். எல்லா நபிமார்களும் கேட்டு பெற்றுக் கொண்டார்கள். நபி அவர்களோட வார்த்தை இது. சொன்னார்கள், என்னுடைய துஆவை நான் மறைத்து வைத்திருக்கிறேன், என்னுடைய சமுதாயத்தினுடைய விடிவுக்காக நான் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறேன் என்று சூளுரைத்த நபிதானங்கள் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி அவர்களுக்கு வஹி வருவதற்கு கொஞ்ச காலம் தடைப்பட்டு விட்டது.
குறைஷி காபிர்கள் கேவலமாக கதைக்க ஆரம்பித்து விட்டார்கள். முஹம்மதுடைய இறைவன் கைவிட்டு விட்டான். இன்னொரு வார்த்தை பிரயோகம் ஜும்மாவிலே சொல்வதற்கு எனக்கு வாய் நாவு வருவதில்லை, கஷ்டமாக இருக்கிறது. அல்லாஹு தாலா சூரத்துல் லுஹா, நமக்கெல்லாம் தெரிந்த சூரா, சூரத்துல் லுஹாவை அல்லாஹ் இறக்கிறான். வல்லுஹா, அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக. அந்த சூறாவிலே அல்லாஹ் வலசௌப யுஅதீக ரப்புக ஃபதர்லா, நபியே உங்களுக்கு பின்னுக்கு நாம் பாரிய வெற்றிகளையும் சிறப்புகளையும் தருவோம், நீங்கள் பொருந்திக் கொள்வீர்கள். நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை தெரியுமா? என்னுடைய உம்மத் முழுவதும் சொர்க்கத்துக்கு போகாதவரை நான் பொருந்திக் கொள்ளவே மாட்டேன். என்னுடைய உம்மத் முழுவதும் சொர்க்கத்துக்கு போகின்றவரை நான் பொருந்திக் கொள்ளவே மாட்டேன் என்று சூளுரைத்த நபிதான் எங்கள் நாயகம் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் நேசிக்க வேண்டும் அல்லவா? அவர்களை எந்த அளவு எங்கள் மீது கரிசனை கொண்டிருக்கிறார்கள். நாம் எவ்வளவு அவர்களை பேச வேண்டும், கதைக்க வேண்டும், ஞாபகத்தில் வைத்திருக்க வேண்டும், அவர்களுடைய சுன்னாவுக்கு எவ்வளவு மதிப்பளிக்க வேண்டும். எவன் சொன்னது நபியை பிரகடனப்படுத்தக்கூடாது, நபியை பற்றி பேசக்கூடாது, நபியை பற்றி கதைக்கக்கூடாது என்று சொன்னது யார்? அதாவுல் இஸ்லாம், இஸ்லாத்துடைய பரம விரோதிகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 ஆடுகளை அறுத்தார்கள் குர்பானிக்காக. ஒன்றை அறுக்கின்ற போது இது எனக்காக என்று அறுத்து விட்டார்கள். மற்ற ஒன்றை என்னுடைய உம்மத்திலே ஏழைகள் யாரெல்லாம் உதுஹியா கொடுக்க வசதி இல்லையோ அவர்களுக்கு மறுமை நாள் வரை இந்த ஆடு சமர்ப்பணமாகட்டும். நாங்கள் தான் இந்த உலகத்திலே ஒரு ஆட்டை ஒரு மூமினுக்காக கொடுக்கலாம், மாட்டை 7 பேருக்காக. நபி அவர்களுக்கு கிடைக்கப்பட்ட ஹவாசுகள் பேசலாம், நிறைய பேசலாம், அவகாசம் கிடைக்காது. அவர்களுடைய சுன்னாவுக்கு மதிப்பளிக்க வேண்டும். ஹுதுபாவை சுருக்குங்கள், தொழுகையை பெருக்குங்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். அதுவும் ஒரு சுன்னத்து தானே. நான் நீட்டிக்கொண்டு சென்றால் அவர்களுடைய சுன்னாவுக்கு நான் புறக்கணித்தவனாக மிம்பரில் நின்று ஆகிவிடுவேனே, அதனை பயந்து நான் சொல்லுகின்றேன். இந்த உம்மத்தினுடைய விடிவுக்காக யாரெல்லாம் ஏழைகள் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்களுக்கு இது சமர்ப்பணமாகட்டும் என்று ஒரு ஆட்டை கொடுத்தார்கள் என்றால் இந்த உம்மத்தின் மீது எவ்வளவு பாசம் நேசம் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபியை நாம் என் உள்ளத்துக்கு எடுத்துக்க கூடாது. நமக்கு அழகிய வழிமுறையும், ஒரு கையில் இறைவேதம், மறுகையில் நபி போதம், இருக்கையில் உனக்கென்ன தயக்கம் என்று ஹனீபா படிக்கார் அல்லவா பாட்டிலே. நமக்கு நபி அவர்களுடைய வழிமுறை அழகாக இருக்கின்ற போது நாம் ஏன் ஆங்காங்கே அலைய வேண்டும்? கேட்டால் நாகரிக உலக அல்லவா என்று எம்மை ஏதோ சொல்லிவிட்டு சென்று விடுகிறார்கள். எனவே வல்ல நாயன் அல்லாஹ் எம் அனைவர்களையும் அந்த நபிமணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உரிய முறையில் நேசித்து அன்பு கொண்டு அவர்களுடைய வாழ்வை முழுமையாக பின்பற்றி நடக்க உதவி செய்வானாக. ஆமீன், ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.